வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்கள் செய்வார்? இந்த 2010ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் செய்வாருங்கிறத இந்த வீடியோ கிளிப்பில் பார்க்கலாம். அப்போ இவ்வளோ நாள் குரு பகவான் இருந்ததுங்கிறது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தார், கும்பத்தில். ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டிலே இறந்துண்டதும்னா சிவபெருமானுக்கே 10ஆம் இடத்துல குரு வந்து நின்னப்ப சிரமப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்போ ரிஷபராசிக்காரங்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ரெண்டாவது, 4ஆம் இடத்துல சனீஸ்வரன் கூட நின்றுட்டு இருந்து அர்த்தாஷ்டம சனியை நடத்தி ஓஞ்ச உடனே 10ல் குரு வந்து நின்றுருக்கும். அப்போ தொழிலில் சரியான போராட்டமாக இருந்திருந்த காலத்தில் இந்த ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்க. அதே மாதிரி வருமானம் தரத்தக்க எல்லா வழிகளும் பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருந்திருக்குன்ற மாதிரியான ஒரு காலம். வேலையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் காரணம் இல்லாமலே இடமாற்றமெல்லாம் வரணுன்ற மாதிரியான அமைப்பு. ஒரு நல்ல இடமாற்றத்தை நோக்கி போனவங்களுக்கு சிரமமான இடமாற்றமான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இந்த ரிஷபராசியில் இருந்தவங்களுக்கு இருந்தது. அப்போ இப்போ 10ல் குரு நிற்கிறதுங்கிறது மாறி 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். லாபத்தில் குரு இருக்கிறதுங்கிறது மிகுந்த யோகத்தை செய்யும். எந்த விதத்தில் அப்படின்னா, 11ஆம் இடம்னு சொல்லக்கூடியது லாபஸ்தானமாகி அந்த லாபஸ்தானத்தில் லாபாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆட்சி பெறுறார். அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டுன்னு கூட ஒரு கவி உண்டு. குரு தனித்து நிற்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜாதக ரீதியாக எடுத்துக்கலாமே தவிர ராசி பலனை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டால் குரு தனித்து நிற்கலாம். அதுவும் நின்னாலும் ஆட்சி வீட்டிலேயே நிற்கிறார். அப்போ வலுவான அளவில் லாபத்தை செய்கிறதுக்கான அமைப்பு உண்டு. லாபம்னு எடுத்துக்கிட்டால் தொழில் ரீதியாக பொருளாதாரத்தில் வளர்ச்சி இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும், வருமானம் நல்லாயிருக்கும். புது தொழில் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் முயற்சிகள் பலிதமாகும். ஏன்னா ஏற்கனவே சனீஸ்வர பகவான் ரிஷபராசிக்கு ஒரே யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 5வது வீட்டில் கன்னியில் நிற்கிறார். அவரை குரு பார்க்குறார். அப்போ புது தொழில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அதே மாதிரி இவ்வளோ நாள் சிரமமான ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அடுத்து வேலை மாற்றம்ங்கிறது ரொம்ப சிறப்பான அளவில் கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. பாசிட்டிவான அளவில் நல்லதொரு வருமானத்தோடு ஒர்க்லோடு கம்மியாக ஒரு வேலை கிடைக்கணுன்ற மாதிரியான அமைப்பெல்லாம் கூட இதில் உண்டு. சனீஸ்வரன் 5ல் நின்னதுனால பிள்ளைகளால் வருத்தப்படுத்திகிட்டு இருந்திருக்கும். குழந்தைகளுக்கு கல்வி சரியாக வராமல் இருந்திருக்கலாம், அல்லது திருமணங்கள் தள்ளி போயிட்டு இருந்திருக்கலாம், அல்லது அவங்க சொல் பேச்சு கேட்கலாமல் எதிர்த்து வழக்காடுற மாதிரியான ஒரு பிள்ளைங்கள்லாம் இருந்தால் கூட இப்போ உங்களுடைய மனோநிலைக்கு அனுசரித்து வர்றவங்களா ஒத்து போகிறவங்களா இருப்பாங்க இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா குரு பகவான் உட்காந்துருக்க சஞ்சாரம் அந்த மாதிரியான அமைப்பில் சிறப்பாக இருக்குது. அப்போ லாபத்தில் நிற்கிற குரு பகவான் லாபத்தை மட்டுமே செய்வாரா அப்படின்னாக்க இல்லை. அவர் 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்குறார்.
மூன்றாம் இடத்தில் சுவர் முற்று பலனாயிருநோக்க மூன்றாம் இடத்தாதி பலவானாக மூன்றில் உச்சரும் தோன்றும் கர்ணபூசணம் சூடியிருப்பான் சுகமாக. நான் கர்ணபூசண பலன்னு சொல்லக்கூடியது மூணாம் இடம். அப்போ இந்த மூணாம் இடத்துல வந்து நகை நட்டு ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த மூணாம் இடத்துலேருந்து கிடைக்கும். அப்போ மூணாம் இடத்தை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டால் அந்த குரு வீஷண்யம், குரு பார்வை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. அப்போ ஒரு சிலருக்கு வந்து அது பெண்களானாலும் ஆண்களானாலும் நகையெல்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, பொருளாதாரத்தில் முன்னுக்கு வர்றதுக்கான அமைப்பு. அப்புறம் இவ்வளோ நாள் வந்து நகை நட்டெல்லாம் பேங்க் வரைக்கும் போயிருக்கும் இல்லையா, அதெல்லாம் திரும்ப வர்றதுக்கான அமைப்பு. சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் இழுத்துட்டே கிடந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியறதுக்கான ஒரு அமைப்பு. இது எல்லாமே வந்து இந்த மூணாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறதுனால நல்லபடியாக செய்யும். அதே மாதிரி தைரியம், வீரியம், பராக்கிரமம், கௌரவம் அப்படின்னா அப்போ மதிப்பு மரியாதை, சமுதாய அந்தஸ்தெல்லாம் உயர்றதுக்கான அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு உண்டு. பொதுவாகவே வந்து பொருளாதாரம் வந்துட்டாலே தானாகவே மதிப்பு மரியாதை எல்லாம் வந்துடும் இல்லையா. இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்ததாயும் வேண்டாள்னா. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் காசு இருந்தால் தான், இல்லாட்டி கட்டின மனைவியாக இருந்தாலும் பெத்த தாயாக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்கங்கிற மாதிரியான ஒரு கருத்து கூட உண்டு. பொருளில்லார்க்கு இன்பமில்லை, புண்ணியமில்லை என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிவர வழியும் இல்லை, பெருநில மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர் தானே நான் விவேக சிந்தாமணியில் பொருளாதாரத்தை பற்றி சொல்கிறப்ப. அப்போ பொருளாதாரம்ங்கிறது வந்து லாபஸ்தானத்தில் குரு நிற்கிறனால நல்லா நிறையாவே வரப்போகுது. பொருளாதாரம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக சுய கௌரவம் தன்னை போலே எந்திரிச்சிரும். இருந்தாலும் மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கௌரவம் கூடும். சோசியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சமுதாய அந்தஸ்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலம்தான் இந்த குரு பயிற்சிக்கான காலம். அதை அடுத்து அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறது அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால் புத்திரர்களால் மனக்கவலைகள் எல்லாம் இருந்தது நீங்கிரும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் பிரச்சனைகள் இருந்தது மாறுபடும். பூர்வீக வீடெல்லாம் வேலை பார்க்கணும், பூர்வீகத்தில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு அந்த காரியங்கள் எல்லாம் சித்தி ஆகிறதுக்கான ஒரு காலம் இப்போ நடந்துகிட்ருக்க இந்த குரு பயிற்சிக்கான காலம். ஒன்பதாம் பார்வையாக அவர் பார்க்குறது வந்து ஏழாம் இடத்தை பார்த்துறாரு. அப்போ குரு பலம் வந்துடுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. குரு பலம் வருதுனாக்க திருமண பாவமெல்லாம் கைகூடி வரும். ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு காலதாமதமான திருமணம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் வந்து கைகூடி வர்றதுக்கான டைம் வந்து இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி புத்திர பிராப்தம், சந்தான விருத்தியை நோக்கி இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரியான அமைப்பும் இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய பயிற்சியால் ஏற்படுத்துகிறார். அதே மாதிரி அவர் பார்க்குறது வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து ஏழாம் இடத்தை பார்க்குறதுங்கிறதுனால கூட்டு தொழிலில் ஆக்கம் தரும். இதுக்கு முன்னாடி வந்து கூட்டு தொழில் பண்ணிவிட்டு அதில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இனி கூட்டு தொழில் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வருமானத்தில் வந்து மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான காலம். அப்போ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நீண்ட கால திட்டங்கள் ஏதாவது போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த 10 இயர்ஸில் இதை பண்ணணும், அடுத்த 5 இயர்ஸுக்கு இதை பண்ணணும், அதை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு.
ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னாக்கும் ஒரு பில்டிங் கட்டி அல்லது ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விடணும் அப்படிங்கிற மாதிரியான பிளான்லாம் போட்டிங்கன்னாக்கும் இப்போவே அதுக்கான இடங்களை வாங்கி போடலாம். கையில் பொருளாதாரம் இருக்காது, இல்லாட்டியும் பரவாயில்ல, கடனை வாங்கி கூட வாங்கி போடுங்க. பொருளாதாரம் தான் வந்துட்டுருக்கே, 11ல் குரு வந்துட்டார்ல, இன்னும் பிரமாதமான முன்னேற்றம் உண்டு. அப்போ பொருளாதார விருத்தி சிறப்பாக இருக்குன்ற மாதிரியான அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு, இந்த ராசிக்காரங்களுக்கு வலுவாக சொல்லலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. ரெண்டாவது, சனீஸ்வரனுடைய சஞ்சாரம் வந்து அர்த்தாஷ்டம சனியை முடிச்சு இப்போ 5ஆம் இடத்துல போய் நிற்கிறார், பஞ்சமஸ்தானத்தில். அதனால தான் குழந்தைகளால் மனக்கவலை வரும்னு. அதை குரு பார்க்கறதுனால அதுக்கு நிவர்த்தி கிடச்சிரும். அப்போ மூன்றாம் இடத்த அதிபதினு சொல்லக்கூடிய மூணாம் இடத்தையும் பார்க்கறதுங்கிறது, மூணாம் இடத்த அதிபதி சந்திரனாக இருக்கிறதுங்கிறதுனால இந்த தொடர்ந்து ஊர் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய உத்தியோகமே அந்த மாதிரி இருக்கும், அல்லது தொழிலே அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து ஊர் ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கவங்களுக்கு இந்த ஷோல்டர் பெயின், கைவலியெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இனி வந்து நிவர்த்தி ஆகணுன்ற மாதிரியான அமைப்பு இந்த மாதிரியான ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கான பலன்களாக எடுத்துக்கலாம். அப்போது பொதுவாகவே வந்து லாபஸ்தானத்தில் நிற்கிற குரு யோகத்தை செய்வார்னாலும் சனி சஞ்சாரமும் 5ஆம் இடத்துல நிற்கிறனாலையும் சாதகமாக இருக்கிறனாலையும் ஒரு பெனிஃபிட் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் இந்த ராகு கேதுவை பொறுத்து பார்த்தோம்னா 2ல் கேதுவும் 8ல் ராகு நிற்கிறது தவறு. அப்போ 2ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏற்கனவே குடும்பத்தில் நிறைய குழப்பத்தெல்லாம் உண்டு பண்ணியிருந்திருப்பார். சொத்து சம்மந்தப்பட்ட வகையில் உடன் பிறந்தவங்களோட எல்லாம் வருத்தத்தை உண்டு பண்ணுவார். இப்போ அதெல்லாமே வந்து மாறுபடணுன்ற மாதிரியான அமைப்பு. ஏன்னா அந்த குரு பலம் வந்துட்டதுனால அதனுடைய வேகம் குறைஞ்சிரும். அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல ராகு நிற்கிறார் இல்லையா, ராகு நின்னார்னாக்கு கடன் பிரச்சனை அல்லது கோர்ட்டு வழக்கு அந்த மாதிரி கொடுக்கறதுக்கான காலமெல்லாம் இருந்தது. இப்போ லாபத்தில் குரு வந்து நிற்கிறதுனால பொருளாதார ரீதியாக அதையெல்லாம் தீர்த்துட்டு வெளியே வரலான்ற மாதிரியான ஒரு காலம் இந்த guru peyarchi. அப்போ 2010 குரு பெயர்ச்சிங்கிறது வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு குருவினுடைய சஞ்சாரமும் சனியினுடைய சஞ்சாரமும் சிறப்பாக இருக்கிறதுனால குரு பெயர்ச்சியும் நல்லாயிருக்கும். சனி இருக்கிற ஸ்தானமும் நல்ல ஸ்தானத்தில் தான் நிற்கிறார், 5ஆம் இடத்துல. அவர் 6ல் மறைஞ்சிருந்தால் இன்னும் யோகம் இருந்தும் 5ல் நின்னாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி ராகு கேது மட்டும் பாதகமாக இருக்குது. அப்போ பிள்ளையாரை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கோங்க போதும். கேது பகவானுக்கு அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி யானின் பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. பிள்ளையாரை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிள்ளையாருக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு வாங்க, போதுமானது. அப்போது இந்த guru peyarchi வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆள் போல் தலைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.